சிறப்பு பிரைஸ் கொடுப்போம்.
இளந்தோழர்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாம் இந்த வயசுலேயே படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் ஆர்வமாக படிக்கணும். அது எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டால், இப்போ சில சிறார்கள் வந்து திருக்குறள் சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. கடகடன்னு சொன்னீங்க. அது அந்த மனப்பாட பகுதியில் இருக்கிறத மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிங்க. அது வந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறத விட நம்ம அதை விரும்பி அதை தெரிந்து அதை படிக்கணும். இப்போ நாங்கள் 9ஆம் வகுப்பு படிக்கும்போது தினந்தோறும் காலையில் ப்ரேயர் நடக்கும்ல ஸ்கூலில். அப்போ வந்து 9ஆம் வகுப்பு படிக்கிறவங்க வந்து தினந்தோறும் ஒரு திருக்குறள் சொல்லணும். நாங்கள் படிக்கும்போது எங்கள் பள்ளியில். அப்போ எல்லா மாணவர்களும் என்ன செய்வாங்கன்னா, சொன்ன திருக்குறளே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அந்த மனப்பாட பகுதியில் இருக்கிறது எல்லாருக்கும் மனப்பாடமாக இருக்கும். இப்போ சொன்னாங்கல்ல, 10 குறள் ஒரு தம்பி ஒப்பிச்சாப்புல, ஒருத்தர் 6 குறள் வந்து ஒப்பிச்சாரு. அது மாதிரி ஏற்கனவே மனப்பாடம் பண்ணதை வந்து எல்லாரும் ஒப்பிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா, மனப்பாட பகுதியில் இல்லாத ஒரு திருக்குறள் அது இன்னைக்கு வரைக்கும் நம்ம மனசில் இருக்கும். என்னன்னா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படிங்கிற ஒரு குறள். அது என்னன்னா, ஒரு தடாகத்தில் ஒரு குளத்துல தாமரை இருக்கும். அந்த குளத்துல உள்ள தண்ணி எவ்வளோ உயரமாக இருக்கோ அந்த அளவுக்கு தாமரை உயரம். தண்ணி குறைஞ்சிச்சுன்னா குறைஞ்சிரும். அப்போ இப்போ ஒரு மரம் பார்த்தீங்கன்னா, உயர்ந்த மரம் வந்து உயர்ந்ததாக தான் இருக்கும், திரும்ப குறையுமா? குறையாது. ஆனால் அந்த தாமரைக்கு மட்டும் அந்த ஒரு சிறப்பு இருக்கும். தண்ணிக்கு உயரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய நீளத்தை கூட்டி குறைச்சிக்கிறக்கூடிய சிறப்பு இருக்குங்கிறதா அந்த குறளோட விளக்கம். அப்போ நான் வந்து அன்னைக்கே வந்து மனப்பாட பகுதிக்கு வெளியில் இருக்கிற ஒரு திருக்குறளை சொன்னேன். அப்போ அது மாதிரி நம்ம தனித்துவமாக இருக்கணும் அப்படின்னா, எல்லாரும் சொல்கிற ஒரு திருக்குறளை வெறுமனே ஒப்பிக்கிறது இல்லாமல் அதனுடைய அர்த்தம், அதனுடைய விளக்கம் புரிந்து அதை நம்ம படித்து அதை விரும்பி படிக்கணும். இது போன்று ஒவ்வொன்றையும் படித்தா இன்னைக்கு நிறைய புத்தகங்கள்லாம் வந்துருச்சு திருக்குறளை பற்றி. கதையோடு சேர்ந்து ஒரு ஒரு குறளுக்கும் ஒரு கதை வைத்து அது விளக்கமாக அதை இலகுவாக நீங்கள் புரிஞ்சுக்கிற முடியும் மாணவர்கள். இது போன்று நீங்கள் ஒவ்வொரு இதுகளையும் படித்தீர்கள்னா இன்னும் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்து.
என்ன தோழர்?
நன்றி.
தோழர் அருமையா சுருக்கமா சொன்னாலும் அருமையா சொன்னாங்க. இப்ப தோழர் சொன்னதுல இருந்து ரெண்டு கேள்வி. தோழருடைய ஒரு பேர் சொன்னா, அவர் பேர் யாருக்கு தெரியும்? நாங்க சொன்னோம்ல, அவங்க பேர் என்னன்ட்டு கவனிச்சிங்களா? கவனிக்கல. அப்ப இங்கிருந்து நம்ம என்ன தப்பு பண்றோம்? இந்த பேசுறதே யாரும் கவனிக்கிறது இல்ல. அப்ப உங்க சிந்தனை எங்க இருக்கு? வீட்டுல இருக்கா? இல்ல நீங்களே கேள்வி கேட்டுக்குங்க. இப்போ ஒரு நிகழ்ச்சி பள்ளிக்கூடத்துலயா இருந்தாலும் ஆசிரியர் வகுப்படுத்தாலும் இங்க யாரு பேசினாலும் நீங்க முதல்ல நீங்க வெற்றி பெறணும்னா இங்க இருக்கிறத கவனிக்கணும் கூர்மையா. நீங்க கூர்மையா கவனிச்சாலே 50% விஷயம் 70% விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரியா? சரி, இன்னொரு கேள்வி கேட்போம். இனிமே நல்லா கவனிப்பீங்களா? எல்லாரும் யாரு பேசினாலும் நமக்காக பேசுறவங்க நமக்காக தானே பேசுறாங்க. இல்ல வேற யாருக்கும் அந்த உடலுக்காக பேசுறாங்களா, அந்த மரத்துக்காக பேசுறாங்களா, யாருக்காக பேசுறாங்க? இப்ப நான் யாருக்காக பேசுறேன்? அந்த தோழர் யாருக்காக பேசுனாங்க? இங்க இருக்கு மாணவர்கள் பூரா யாருக்காக பேசுறாங்க? அப்ப யாரு கவனிக்கணும்? இனிமே கவனிக்கணும். ஓகே. தோழர் ஒரு குறள் சொன்னாரு, அந்த குறளை யாரு முழுமையா சொல்லுவீங்க?
ரெண்டு பேர். நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? நீங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
வெள்ளத்தனைய மாந்தி வெள்ளத்தனைய
மாந்தர்தம்.
இருங்க, சும்மா வெளியில இருக்குங்க.
வெள்ளத்தனைய மார்ந்தீட்டல்.
மாந்தர்தம் தானே?
இல்ல, அவங்க கொடுங்க. நல்ல முயற்சி,
இல்லத்தனைய மாந்தர்தம் தானே? ஆ.
வெள்ளத்தனைது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைது உயர்வு.
நல்ல முயற்சி. இருந்தாலும் அந்த குறள் வந்து எப்படி சொல்லணும்னா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு.
பொருள் பொருள். ஆ, பொருளும் சொல்ல சொல்லிருங்க.
இதுல யாரு பொருள் தெரியும்? ரெண்டு பேனா.
ஆ
இப்ப இந்த பாப்பாவுக்கு ஒரு பேனா கொடுத்துடலாமா?
ஆ, பொருளை சொல்ல சொல்லிட்டு கொடுங்க.
சரி, அந்த பாப்பாவுக்கு ஒரு பேனா கொடுங்க. நல்லா சொல்லிச்சு, கைப்பற்றுங்க.
நானே சொல்லியிருந்தா கூட பேசுவாங்க, இது ரெண்டு பேர்.
இப்ப குறளுக்கு யார் விளக்கம் சொல்றாங்களோ அவங்களுக்கு ரெண்டு பேனா. யார் சொல்றீங்க? நீங்களே சொல்றீங்களா? சரி, அந்த பேனா
யாராவது தெரியலன்னா அந்த பாப்பாவுக்கு திரும்ப வாய்ப்பு கொடுங்க.
யாருமே தெரியலையே.
தெரியலையா?
ஒரு குளத்துல எவ்வளோ தண்ணி இருக்குமோ அதளவு தாமரை வளரும். அது மாதிரி இந்த மரம் பெருசாயிடுச்சுன்னா அதோட கீழே அதுக்கு மேலே கீழே குறையாது, வளர்ந்துக்கிட்டே போகும். அது மாதிரி தாமரை தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோக்கு மேலே இருக்குமோ அதளவுக்கு வளரும். தண்ணி குறைஞ்சுன்னா அதே மாதிரி கீழே குறையும்.
ஓகே, அதுல இருந்து என்ன சொல்ல வர்றாரு திருக்குறள், திருவள்ளுவர்?
ஆ.
நம்மளோட எண்ணங்கள் வந்து இப்ப எப்படி இந்த குளத்துல வந்து தாமரை வந்து தண்ணி எவ்வளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உயரமா வந்துருது இல்ல, அது மாதிரி நம்ம எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்வா இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் உயர்ந்த நிலையை அடையும் அப்படிங்கறத திருவள்ளுவர் சொல்ல வருவாரு. இப்ப இதுல இருந்து என்ன அர்த்தம்? நம்ம எண்ணங்கள் உயர்வா இருக்கணும். உயர்வா இருக்கணும்னா என்ன யாருக்கு தெரியும்? எண்ணங்கள் உயர்வா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? உயர்வா நினைப்பெல்லாம் சிந்தனை எல்லாம் உயர்வா இருக்கணும். சாதிக்கிறதுனா நான் போலீஸ் ஆகணும்னு சொல்லக்கூடாது, நான் IPS ஆகணும்னு சொல்லணும். போலீஸ்ங்கிறது வந்து சாதாரண கான்ஸ்டபிள் வந்து கீழே இருக்கிறது, முதல்ல அதுல சேரலாம். ஆனா சாகும்போது அதேயோட சித்திர முடியுமா? கடைசியில வந்து IPS ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு வரணும். அதே மாதிரி இப்போ ஒரு வார்டு மெம்பர் ஆகிறது ஒரு பெரிய சாதனை இல்லை, ஆனா அது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா நான் உங்களுக்கு அரசியல்னா நான் முதலமைச்சராவேன், நான் வந்து பிரதமர் ஆவேன், நான் ஒரு பெரிய MLA ஆவேன் அப்படிங்கிற கனவு உயர்வா இருக்கணும். அது மாதிரி ஒரு அது ஒருத்தர் சொல்றாரு, விவேகானந்தர் சொல்றாரு என்னன்னா, நம்ம வந்து அதாவது எண்ணங்கள், அதாவது நம்ம இலக்கு வந்து உயர்வா இல்லாம குறைவா இருக்கிறதே ஒரு குற்றம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம இலக்கு வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கணும். எந்த துறையில நீங்க போனாலும் உங்க இலக்கு உயர்வா இருக்கணும். அரசியல்னா பெரிய அளவுல போஸ்டிங் போற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஆட்சி பணினா அதே இருக்கிறதுல பெரிய பணியா இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஆசிரியர்னா இருக்கிறதுல பெரிய பொறுப்புல இருக்கணும். எப்படியா இருந்தாலும் நீங்க எந்த பணிக்கு போனாலும் அந்த பணியில எவ்வளவு சிறப்பா செயல்பட முடியுமோ அந்த முயற்சியை நீங்க பண்ணணும். எல்லாரும் செய்வீங்களா? நன்றி. பாப்பாவுக்கு பாராட்டுகள். பாப்பாவுக்கு ஒரு பேனாத்தேன் முழுமையான கருத்து சொல்லலாம். நல்லா கைத்தட்டுங்க.